எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்துல ஒரு நல்ல செயலோட நல்ல வடிவத்தோட இது ஒரு பதினோரு மணிக்கு தான் துவங்கிறதா இருந்துச்சு. அப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நம்ம வடலூர் திரு அருள்பாவை சம்பந்தமா அந்த திரு அருள்பாவுடைய செயலை பாடலா அது ஒரு மணி நேரம் அவங்க பண்றாங்க. அப்புறம் ஒன்பதரை மணிக்கு என்னுடைய செயல் வடிவத்திலிருந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பேசணும் அப்படிங்கிறது அந்த தியானத்துக்குள்ள இருக்கிற செயல். அதுக்காக தான் நிறைய பேர் இன்னும் வரல. ஆனால் இருந்தாலும் அது ஒன்பதரை மணிக்கு நான் ஒரு செயல் செய்யணும், அது அது காலத்தின் கட்டாயம். அதுக்காக தான் இந்த நிகழ்வுகள். எப்பயுமே ஒரு செயல்தான். தாய் சொல்லி, தந்தை சொல்லி, நண்பன் சொல்லி, தோழன் சொல்லி, உறவு சொல்லி, அரசாங்கம் சொல்லி, யார் சொல்லி நான் செய்ய மாட்டேன். பிரபஞ்சத்திலேருந்து ஒரு செயல் வந்தால் எந்த மனிதன் தடுத்தாலும் என்னை தடுத்து நிறுத்தவே முடியாது, போய்கிட்டே இருப்பேன். அதுக்கு முன் உதாரணம் தான் அந்த ஒன்பதரை மணிக்கு என்னுடைய உரையும். யார் இருந்தாலும் யார் இல்லைன்னாலும் பிரபஞ்சத்திலிருந்து ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அவ்வளவுதான், என்னை தடுத்து எந்த கொம்பனாலையும் நிறுத்த முடியாது. நான் பாட்டில் போய்கிட்டே இருப்பேன். அதோடைய செயல் வடிவம் தான், அதோடைய பொருள் தான். ஏன்னா எனக்கு வந்து எல்லாமாகவும் இருக்கிறது பிரம்மம் தான். அந்த பிரம்மத்திடம் இருந்து என்ன செயல் நிகழ்த்தப்படுகிறதோ, எந்த இடம், எந்த தேதியில, எந்த நேரத்துல நீ என்ன வேலை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு அது தீர்மானிக்குதோ, அந்த கட்டுப்பாட்டுல நம்ம ஒரு பெரிய வேலையை நிகழ்த்தி கொண்டே இருப்போம். இதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற செயல். இன்னைக்கு நிறைய விஷயத்த நேரடியாக நிறைய நம்ம காணொளி தொடங்கிய காலகட்டத்திலேருந்து நான் நிறைய மக்களோட நேரடியாக உரையாடி இருக்கேன். நிறைய தவத்தை பத்தி நிறைய வெளிப்படையான தன்மைகளை பேசியிருக்கேன். வெளிப்படைத்தன்மை அப்படின்னா நிறைய பேர் வெளிப்படைத்தன்மைகள் என்னன்னா சித்தர்களுடைய பாடல்களை எழு எழு எடுத்து வச்சிருக்கிறதா அதுக்கு விளக்குறையா வெளி வெளிப்படைத்தன்மையாக சொல்றாங்க. வெளிப்படைத்தன்மை என்பது தனக்குள்ளே நடந்திருக்கிற அனுபவத்தை தான் ஒருத்தன் வெளிப்படையா பேசணும், அதுதான் வெளிப்படைத்தன்மை. தனக்குள்ள இருக்கிற அனுபவம், ஓப்பன் கால்பர்ல தனக்குள்ள இருக்கின்ற எக்ஸ்பீரியன்ஸ், ஓன் எக்ஸ்பீரியன்ஸை என்ன பெற்றோம், என்ன செயல், என்ன வடிவம், எதிலிருந்து எது கிடைக்கப்படுகிறது, என்ன மாதிரி ஒரு தியானம் பண்ணுகிற ஒருவருக்கும் என்ன நிகழ்வுகள் இருக்குங்கிறத பேசுறதா அது. சிவவாக்கியர் பாடல்கள்ல இருந்தோ, திருமூலர்கள் பாடல்ல இருந்தோ, காகபுஜொண்டர் பாடல்ல இருந்து எடுத்து வெளிப்படையா பேசுறது பேர் வெளிப்படை கிடையாது. தனக்குள்ள இருக்கின்ற செயல் இருந்து தனக்கு என்ன நிகழப்பட்டு இருக்கிறதோ அதை வெளிப்படையாக அதை சக மனிதர்களோடு எப்பொழுது எப்படி உரை நிகழ்த்த வேண்டும், அவர்களுக்கு ஏன் இந்த உரை நிகழ்த்தப்படுகிறது அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. தமிழ்நாட்டுல இன்னைக்கு குறைந்த தேதியில எண்பதாயிரம் பேர் இந்த தவத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிளாஸா எடுக்கிற டீச்சர்ஸா எண்பதாயிரம் பேர் இருக்காங்க. அப்ப தவம் கத்துக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அவங்களோட நோக்கம் என்ன, அவங்களோட செயல் என்ன, அவங்களோட வடிவம் என்னன்னு நமக்கு தெரியாது.
ஆனா என்னுடைய செயல் என்னன்னா, ஒரு தனி மனிதன் ஞானம் அடைவானா அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாது, அது பிரபஞ்சத்தோட செயல். ஆனா என்னுடைய நோக்கம்படி ஒரு தாயோ ஒரு தகப்பனோ தவம் பண்ணானா அவன் ஞானம் அடைகிறானோ இல்லையோ, அடுத்தது அந்த தியானத்தினால அவன் மகனோ மகளோ ஞான பாதைக்கோ ஞானம் அடையவோ வாய்ப்பு இருக்கு. தான் தாய் அடைய முடியாத செயலை ஒரு மகள் அடைவா, தன் தந்தை அடைய முடியாத செயலை ஒரு மகன் அடைவான். எப்படி நான் ஒரு டாக்டரா படிக்கணும்னு நினைச்சு தந்தை படிக்க முடியலன்னு மகனுக்கு படிக்க வைக்கிறாரோ, அதை மாதிரி ஞானம் என்பது ஒரு குடும்பத்துல ஒரே ஒருத்தர் தவம் செய்தால் அந்த தவம் என்ன செய்யும் என்றால் அந்த குடும்பத்தையே தடுத்து ஆட்கொன்றும். அவங்களுக்கே தெரியாது இந்த சுவாசம் என்பது, இந்த இந்த சிவநிலை என்பது, இந்த பிரபஞ்சம் என்பது தனக்குள்ளே தெரியாமலே உள்ள ஊடுருவி விடும். ஒரு கிருமி, ஒரு நோய் தொற்று எப்படி இன்னொருத்தரிடம் இன்னொருத்தர் ஊடுருவதோ அது மாதிரி இந்த இறை ஆற்றல் என்பது, இந்த பேராற்றல் என்பது ஒரு மனிதனை திக்குமுக்க ஆட வைத்து விடும்.